2010ல் சிஎஸ்கேவுக்கு நடந்த அதிசயம் திரும்ப இந்த வருஷமும் நடக்குமா? சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போவாங்களா இல்லையா? இந்த ஒரு கேள்வி தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் மனசில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 7 மேட்ச்சில் 2 மேட்ச் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. 5 மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இப்போ சிஎஸ்கே அடுத்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா இனி அடுத்து இருக்க போகிற 7 மேட்ச்சில் 6 மேட்ச் கண்டிப்பாக வந்து வின் பண்ணணுங்க. அந்த மாதிரி வின் பண்ணாதான் 16 பாயிண்ட் எடுத்து ஈஸியாக பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். 6 மேட்ச் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து 7 மேட்ச்சில் 5 மேட்சாவது வந்து வின் பண்ணணுங்க. ஆனால் அந்த மாதிரி 5 மேட்ச் வின் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட நெட் ரன் ரேட் வந்து நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா மற்ற டீமோட வெற்றி தோல்வியை டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கிற மாதிரி வந்து ஆயிரும். அதனால் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஷியோர் ஷாட்டாக பிளே ஆஃப்க்கு போனோம் அப்படின்னா இனி வரப்போகிற 7 மேட்ச்சில் ஒரு மேட்ச் மட்டும் தோத்துட்டு எல்லா மேட்சையும் வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரோட தயவும் இல்லாமல் ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போயிட்டே இருக்கலாம். இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஃபஸ்ட்டு மேட்ச் வின் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு தான் போன மேட்சை வின் பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது அதே மாதிரியே இனிமேல் வரப்போகிற எல்லா மேட்சையும் வின் பண்ணிடுவாங்களா? இதெல்லாம் நடக்காது, பேசாமல் போங்கப்பா அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. 2010 சிஎஸ்கே இப்போ என்ன நிலமையில வந்து இருக்காங்களோ அதே நிலமையில தாங்க வந்திருந்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு 7 மேட்ச்சில் 2 மேட்ச் தான் ஜெயிச்சாங்க, 5 மேட்சும் தோத்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இருந்த 7 மேட்ச்சில் சிஎஸ்கே 5 மேட்ச் வந்து ஜெயிச்சு கெத்தா செமிஃபைனலுக்கு வந்து போனாங்க. செமிஃபைனலுக்கு போனது மட்டும் இல்லாமல் அந்த சீசனில் கப்பையும் தட்டி தூக்குனாங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே 2010 நடந்த விஷயம் திரும்பவும் நடக்குமா, இப்போ அடுத்து வரப்போகிற மேட்ச் எல்லாத்தையும் சிஎஸ்கே வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போய் கப்பையும் அடிப்பாங்களா அப்படின்றதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக போக முடியாதுங்க. டீமில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணணும். இப்போ ஷேக் ரஷீத் உள்ளே வந்தனால ஓப்பனிங் கொஞ்சம் பரவாயில்ல, லோவர் ஆர்டர்லையும் தல தோனி இருக்கிறனால லோவர் ஆர்டரும் பரவாயில்ல. மிடில் ஆர்டர் தாங்க பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. ஏன்னா திரிபாதியும் விஜய் சங்கரும் சேர்ந்து நிறைய மரம் நட்டுட்டு இருக்காங்க. அதனால மிடில் ஆர்டரில் கண்டிப்பாக ஒரு பவர் ஹிட்டர் வந்து தேவைங்க. இதனால தான் மிடில் ஆர்டரில் வந்து வனீஷ் பேடியை களமிறக்குனா நல்லா இருக்குமோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுது. ஆனால் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன பிளான் வச்சுருக்காங்க, டீமில் என்ன மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வராங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போவாங்களா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.